அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நீகேன் மறக்கினும் நின்னை யாம் விட்டு போகோம் என எனை பொருந்திய பொன்னே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நீ என் உறவு என்பதை நானே மறந்தாலும் உன்னை நான் விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறி என்னை கலந்த பொன்னே. குறிப்பாக பார்ப்போமானால், நான் மறந்தேன் எனினும் என்னைதான் மறவேன் எனது நாயகன் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நீகேன் மறக்கினும் நின்னை யாம் விட்டு போகோம் என என்னை பொருந்திய பொன்னே என்ற அகவல் வரிக்கு அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உனக்கு வேண்டியதை நீயே என்னை கேள், என்னை நீ மறந்தாலும் நின்னை விட்டு யாம் நீங்காது இருப்போம் என்று என்னோடு கூடி பொருந்திருப்பது பொன்னுக்குரிய செம்பொன்னாகிய சிவம். சிவபெருமான் தன்னுடைய கலந்து பொருந்தி இருப்பதால் எது வேண்டினும் தன்னை வேண்டி பெறும் நினைவையும் முயற்சியும் நல்குகின்றதால் சிவத்தொண்டர் யாது கேட்டினும் சிவனே வேண்டி பெற்று வரலாறு இக்கருத்தை வலியுறுத்துகிறது. பொன் வேண்டினும் பெண் வேண்டினும் பெறலாம் என்பதற்கு திருஞான சம்பந்தர் ஆவுடையார் துறையிலே பொன் பெற்றதும் நம்பியூரார் திருவாரூர் ஊரிலே பெண் பெற்றதும் போதிய சான்றாகும் என்று அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் சொல்றார். நீக்கேன் மறக்கினும் நின்னையே யாம் விட்டு போகோம் என என பொருந்திய பொன்னே என்ற அகவல் வரி 1357, 1358 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உயிர்கள் மக்கள் தமக்கு உரியவரிடத்திலே நட்புறவு கொண்டு உதவுதல் இயற்கை. இது கடவுள் நீதிபடி நடக்கின்றதா? இக்கேண்மை குற்றமற்ற ஒன்றாக நெடுநாள் இடையூறாது விளங்குதல் மிக சிறந்ததா? அது உயர்ந்தோர் மாட்டோர் நின்று நிலவும் பிறரிடத்திலே அவா வெகுளி மயக்கம் காரணமாக உண்மை நட்பு நீடிப்பதில்லை. அதனால் உதவியும் கிடைப்பதில்லை. நம் பெருமானார் அருட்பெரும் ஜோதியினுடைய பொன்னின் பெரும் நட்புறவு நன்கு பெற்று கொண்டு உள்ளார். அந்த உறவு எக்காலும் பிரிவுற்று விளங்குவதா? தாம் ஒரு கால் மறந்துவிட்டாலும் அது அவரை கொஞ்சமும் விட்டு விலகுவது இல்லையா? இத்தெய்வ கேண்மை பண்டே தொட்டு அறிய முடியாத நிலை கடந்த காலத்தோடு அக உறவாக அத்விதமாக இருந்து வருவதாம். மனிதன் அறியாது இருந்தபோதும் அறிந்தும் அடுக்க இருந்தபோதும் அடுத்தும் மறதியால் நிலையாந்த விரும்பிய வண்ணம் இவரை விட்டு நீங்காத நிழல் போல் இருந்தது. விரும்பிய வண்ணமெல்லாம் விட்டு பிடித்து உதவி கொண்டு வந்து இப்போது தன்னை முற்றும் இவருக்கே வழங்கிவிட்டு இவர்களில் இவராக இருந்து தன் கேண்மையின் மேன்மையை விளங்கச் செய்து கொண்டுள்ளார். இதைத்தான் நீ கேன் மறக்கினும் நின்னை யாம் விட்டு போகோம் என என்னை பொருந்திய பொன்னே என்று குறிப்பிட்டுள்ளதை காண்கிறோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நீ கேன் மறக்கினும் நின்னையே யாம் விட்டு போகோம் என என்னை பொருந்திய பொன்னேன்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். நான் மறந்தாலும் கூட நீ என்ன மறக்காத இருக்கக்கூடிய என்னுடைய ஏக இறைவனே. இதற்கு நம்ம சொல்கிறாரு சாமி சரவணானந்தா மற்றும் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள்.
அவை சு சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள்லாம் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம பார்த்தோம். ஆக ஏக இறைவனை எப்போதும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இருந்து நம்மை ஆட்டி வைக்கின்ற ஒரு பரம்பொருள் சக்தி நமக்குள்ளாகவே இருக்கு. அந்த பரம்பொருள் சக்தியை, அந்த பொன் போன்று இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை நம் தட்டி எழுப்ப வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லக்கூடிய நிலையிலே கதாகதம் செய்து ஏக இறைவனோடு பழக உறவு கொள்ள வேண்டும். ஒரு முறை பயிற்சி செய்தாலும் கூட, அதை தான் சொல்கிறாரு நம்ம பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள், நீ என் உறவு என்பதை நானே மறந்தாலும் உன்னை நான் விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறி என்னை கலந்த பொன்னேன்றார். நான் மறந்துட்டா கூட ஒரு முறை அந்த கதாகதம் செய்தாலும் அந்த மூச்சு காற்று, அதாவது மூச்சை கவனி பேச்சை குறைன்ற மாதிரி கீழே இருந்து மேலே போகக்கூடிய அந்த மூச்சு காற்று, சுவாச காற்று, உயிர் காற்று ஒரு முறை குருவின் மூலம் தொட்டுக்காட்டு வித்தை நமக்கு திருப்பி திருப்பி வரும். அது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத விட்ட சுட்டு போட்டாலும் வராதுன்னு. ஆகவே குருவின் மூலமாக, சத்குருவின் மூலமாக நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய, நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தெய்வீக உறவு மேலும் மேலும் வலுப்படுத்தி கொள்வதற்கு அதை முறையாக பயிற்சி செய்து கொண்டு அதோடு இணங்குவதற்குத்தான் நம்ம பழக வேண்டும். அப்படி ஏக இறைவனோடு பழகிய ஒருவர் தான் இந்த நூற்றாண்டில் மட்டுமல்ல, இனி எத்தனை நூற்றாண்டுகளுக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் என்பது உண்மை சத்தியம். அதைத்தான் நம்ம நினைவிலே வைத்து கொண்டு இந்த அற்புதமான அகவல் வரியில் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளையை ஏத்து தாளை ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.